ஷீலா,
ஷீலா, நான் உன்கிட்ட சொன்னல பரோட்டா செய்ய சொல்லி, ஆனா நான் சொல்லி இவ்வளவு நேரம் நீ இன்னும் செய்யாமவே இருக்க. பாருங்கப்பா.
ம்
ஆ சரிங்க, நான் செஞ்சிடுறேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன். என்ன அப்பா கூட என்ன?
ஆ கால் ரொம்ப வலிக்குது. நல்லா அமுக்கு. கொஞ்சம் மேல நல்லா அமுக்கு. மேல, இன்னும் மேல, அங்க இருக்க. நல்லா பிடிச்சி விடு. அப்படிதான். இன்னும் கொஞ்சம் மேல. இப்பதான் கரெக்டா பிடிக்கிற.
நீங்க செய்யறத அழகா செய்யலாம்ல.
ம்
இந்தாங்க, முதல்ல அந்த பாலை குடிங்க.
அப்படிதான் கால் அமுக்கணும்.
சரிங்க ஐயா.
ஆஹா, நீ கொடுத்த பால் ரொம்ப டேஸ்டா இருக்கு. என்ன போட்டு இத காய்ச்சின? ஆஹா, நீ எப்படி பால் கொடுத்தாலும் அது நல்லா இருக்கு. என்னால மறக்க முடியாது.
சரி.
ஷீலா, நீ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். நாம இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணலாம், ஓகே? உண்மையாவே இவர் ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாருன்னு.
அதெல்லாம் சரிதான். ஆனா இந்த பாடி என்ன பண்றது?
கார்டனுக்கு பின்னாடி ஒரு பழம் தோண்டி வச்சிருக்கான்ல, அங்க போச்சிடலாம். நீ சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, டைம் ஆகுது. பெட்ஷீட்டை நல்லா போத்தி விடு, சீக்கிரம்.
இந்தியால இதுதான் நம்மளோட கடைசி இரவு. இந்த அவனோட பாஸ்போர்ட்.
நாளைக்கு நம்ம இந்தியா விட்டு போறோமா?
ஆமா.
அதுவும் லண்டனுக்கா?
ஆ,
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நானும் தான்.
நீ ரொம்ப கியூட்டா இருக்க. இந்தா, இது உனக்காக.
இதுக்கு என்ன இப்ப அவசரம்?
உனக்காக ஏலக்காலாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நீ செஞ்சா கண்டிப்பா குடிக்க தானே போறேன். அட, இந்த பாலோட அவசியம் என்ன இருக்கு? இப்ப நான் உன்ன நீ பால்ல என்ன கலக்குன?
அதேதான், கொஞ்சோண்டு விஷம் நீ கொண்டு வந்ததுதான் உங்க அப்பாவை கொல்றதுக்காக. உனக்கு தெரியுமா நான் உன்னை எதுக்கு கொல்ல நினைச்சேன்னு?
நீ எதுக்கு என்ன கொலை பண்ணணும்?
ஒரு வாட்டி நீ சொன்னல நான் சுலோக்ஷனாவோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்கேன்னு. நான் சுலோக்ஷனோட காப்பி இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட பிறவிங்க. படுபாவி பயலே, அவ என்னோட தங்கச்சி. அவ உனக்கு என்ன துரோகம் பண்ணா? உன்னை காதலிச்ச அவ்வளவுதானே, உன்னை அவ நம்புனா. ஆனா நீ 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 அவளோட நம்பிக்கையை கெடுத்துட்ட. அவளுக்கு துரோகம் பண்ண, அவளை நீ உயிரோட கொன்னுட்ட. இதுக்காக தானே நீ இன்னொருத்தர விரும்பினதுனால. ஒருவேளை நீ இன்னொருத்தர விரும்பினா எவ்வளவு கொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? நீ விட்டுட்டு போயிருக்கலாம்ல. அப்புறம் அவ உன்னால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி அவ எனக்கு போன் பண்ணா. ரொம்ப டென்ஷனா இருந்தா. அப்ப அவ என்ன சொன்னான்னா தப்பு நடக்க போகுதுன்னு. ஆனா அவளுக்கு சுத்தமா தெரியல, நீதான் அவளை ஏதோ பண்ண போறேன்னு.